Hi friends, welcome to Pepy Fishing. Video பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. மார்னிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மீன்கள் எல்லாமே எடுத்து பிரித்து போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்க்குறதுக்காக தான் வேகமாக நம்மளும் நடந்து போயிட்டே இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க ஏரியா. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மோஸ்ட்லி யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தலத்தோப்பு ஏரியா. இது வந்து நம்ம ராமநாதபுரம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரைட் சைடில் வந்து பெரியப்பட்டினம் போகிற ரூட்டில் உள்ளே இருக்குது. உண்மையிலே ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். மோஸ்ட்லி மார்னிங் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கரவலை இழுத்ததுக்கு அப்புறம் அங்கே கடலில் வந்து க்ரௌட் இருக்காது. டூரிஸ்ட்டு யாருக்கும் மோஸ்ட்லி தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து ஒரு டைம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த டைம் விசிட் பண்ணுறதுக்குமே வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க பார்க்குறது கடற்கரை. இங்க பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி பாசியிலேருந்து மீன் எல்லாம் பிரித்து எடுத்துட்டு இருக்காங்க. பாசி வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா கரவலை இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாசி, ஜெல்லி இந்த மாதிரி வந்து நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் பாசி தாங்க. இந்த பாசி வரனால வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து பாசிக்குள்ளேயும் ஜெல்லிக்குள்ளேயும் வந்து போய் சின்ன சின்ன மீன்கள் வந்து நிறைய உள்ள உட்காந்துக்கிறோம். நமக்கு அதை பிரிச்சு எடுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப பொடி சைஸ் மீனை வந்து மோஸ்ட்லி பிரிச்சு எடுக்க மாட்டாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அது ரேட்டு அதிகம் போகாது, யாரும் விரும்பி சாப்பிடவும் மாட்டாங்க. அதனால சின்ன சைஸ் மீன் எல்லாத்தையுமே வந்து தூக்கி போட்டுருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கொக்கு, காக்கா அந்த மாதிரி நிறைய வந்து சாப்பிடும் கடற்கரையில. இவங்க எல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சூட மீன் வந்திருக்குங்க. சூடை வந்திருக்கு, ஊளி 2-3 ஊளி கிடக்கு, நகர கிடக்கு. ஸோ எல்லா மீனுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சடாக தான். கரவலையை பொறுத்தளவு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மீனுங்கிறது நமக்கு மோஸ்ட்லி தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸு சீலா, தடி அந்த மாதிரி மீன்கள் கூட நமக்கு கிடைக்கும். சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மீன்கள், சூடை, நகரை இந்த மாதிரி மீன்கள் கூட நிறைய டைம் கிடைக்கும். இதோட கான்செப்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக மார்னிங்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டு, வலை இதெல்லாம் வந்து ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க. அவங்க கரவலைக்கு வந்து ஆட்களை கூப்பிடுவாங்க. அவங்க கடல்ல போய் உள்ள ஆழத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ரொம்ப விலங்க போயிட்டு அங்க வலையை எடுத்துட்டு 2 முனையில வந்து கயிறு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த கயிறை வந்து இழுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வந்திருப்பாங்க. ஏன்னா கடலுக்குள்ள வந்து அவ்வளோ பெரிய வலையை இழுத்து கொண்டு வரதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயங்க. பார்க்கறதுக்கு தான் ஈஸியாக இருக்கும். ஆனால் கயிறு இழுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் தனுஷ்கோடி ஒரு டைம் போன போது நானே இழுத்து பார்த்தேன். நம்ம நினைச்ச மாதிரிலாம் சும்மா கயிறை வந்து ஈஸியாலாம் வாங்க முடியல. மொத்தமாகவே 10-15 பேர் இழுத்தாலுமே இன்ச்சு பை இன்ச்சாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நாங்கள் மெல்ல மெல்ல தான் நகண்டே வந்துச்சு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் போய் இழுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது வந்து 2 மணி நேரம் டு 3 மணி நேரம் வந்து டைம் எடுக்குங்க அந்த வலையை இழுத்து கொண்டாந்து கரைக்கு சேர்க்கறதுக்கு. அதனாலதான் மோஸ்ட்லி கடவுளை வீடியோ வந்து ஃபுல்லாக பண்ண முடியல.
ஏன்னா நம்ம எவ்வளவுதான் பொறுமையா இருந்தாலுமே வலை வர வரைக்கும் நம்மளால வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா குறைஞ்சது 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரே இடத்துல நம்ம நிக்கிற மாதிரி இருக்கும். வலை வர்ற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா வலையும் கரவலையும் வரும், அதுக்கு பின்னாடியும் வலை வைப்பாங்க. மீன்கள் எல்லாம் பயங்கரமா தண்ணிக்குள்ள எந்த இடம் தப்பிக்கிறதுக்கு இருக்கான்னு ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய மீன் தாவி போறதுக்குமே வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா பின்னாடி வந்து வலை வச்சிருக்கல, அதுல போய் மாட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வியாபாரி ரெடியாகவே இருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து சேல் பண்ணிடுவாங்க. Thanks for வாட்சிங் Pepy Fishing.